Hello friends, welcome to Classic Dine channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாயா குழம்பு எப்படி செய்கிறது, ஆட்டுக்கால் பாயா. நிறைய பேர் இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான் நல்லா காம்பினேஷன் நினச்சிட்டு இருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு பாயா குழம்பு செய்ய வராது. ஆனால் நீங்கள் இடியாப்பத்தை எப்போ பாயா குழம்போட டேஸ்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த சுவையை அறிவீங்க. வாங்க இன்றைக்கி அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல இளம் ஆட்டுக்கறியாக வாங்கி பாயாவோட கால்களை நல்லா வாஷ் பண்ணி நல்லா சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய தக்காளியை நீங்கள் சாப் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம் சேர்த்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கொத்தை அதில் ஆட் பண்ணி ஒரு கிரைண்ட் பேஸ்ட் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சூப் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஓவர் இருக்கிற பாயாவோட கால்களை அதே குக்கரில் கொஞ்சமாக அடிஷ்னலாக எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா ஆல்ரெடி அதுலேயே எண்ணெய் பிரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அதனால் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மிக்சி ஜாரையும் நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆட்டுக்கால் பாயாவை இந்த மசாலாவோட நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா தணலை கூட்டி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளை ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மட்டன் மசாலா ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இங்கே சக்தி மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். நாங்கள் சக்தி பிராண்ட் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் எந்த மட்டன் மசாலா வேணாலும் பிராண்ட் எடுத்துக்கோங்க. அதை ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல்லுப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா இந்த மசாலாவோட இந்த பாயாவை நல்லா பெரட்டி விடுங்க. ஸோ நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர விடுங்க. தயவு செஞ்சு இந்த ஆட்டுக்கால் பாயாவை நீங்கள் செய்யும்போது சூப் எடுத்ததுக்கப்புறம் இந்த பாயாவை குழம்பு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா மிக்சி ஜாரில் தண்ணியாக அரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வர விடுங்க. குக்கர்லேயே ஒரு கொதி வர விட்டுட்டு இப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணுங்கள். எப்பயுமே பாயா குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அதுக்குன்னு ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக செய்யாதீங்க, அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி பண்ணுங்கள். நான் கலக்கும் போதே இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு நாலஞ்சு விசில் மறுபடியும் விடுங்க. நம்ம ஆல்ரெடி சூப்புக்கு ஒரு பத்து பன்னெண்டு விசில் விட்டுருப்போம். இப்போ இந்த மசாலாவோட நல்லா குக் ஆகிறதுக்கு ஒரு நாலஞ்சு விசில் நான் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி குழம்பாட்டமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம